ஹாய் மக்களே, welcome back to YouTube channel. Yes, இந்த வாரம் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய கிளைமேக்ஸ் வீக் அப்படிங்கிறது தெரியும். எஸ், பிப்ரவரி 17ல இருந்துட்டு தனம் சீரியல் 3 ஓ கிளாக் லான்ச் ஆகுறாங்க. ஸோ அதன் முன்னிட்டு இந்த வாரம் வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியலுடைய கிளைமேக்ஸ் இருக்க போகுது அப்படிங்கிறது ஒரு ஷாக்கிங்கான ஒரு விஷயம். ஸோ கிளைமேக்ஸ் எப்படி முடிக்க போறாங்க, ஹீரோ இறந்துருவாரா அப்படின்ற ஒரு பெரிய பெரிய கேள்வி நடுவில் இருந்துச்சு. பட் இறக்குற மாதிரி சீன்ஸ்ல நினைக்கிறேன், கொஞ்சம் பாசிட்டிவாக தான் கொண்டு வந்திருக்காங்க. இப்போதைக்கு தப்பை உணர்ந்து அவர் போயிட்டு நானே கடலை குதிச்சு இறந்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடலுக்கு போறாரு. ஸோ எனக்கு தெரிஞ்ச உள்ள போயிடுவார். ஸோ அதுக்கப்புறம் அவர் கடலை குதிச்சதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு வந்து அட்மிட் பண்ணி அதுக்கப்புறம் அவர் கொஞ்சம் ரெக்கவர் ஆகி வர மாதிரி சீன்ஸ் இருக்கும். அது இல்லாமல் இன்னொரு பக்கம் வந்துட்டு பைரவி, சாரி பைரவின்னு வராங்கங்க. ஸோ இங்கே வந்துட்டு நெகட்டிவ் ரோல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா? ஸோ அவங்க வந்துட்டு திருந்துற மாதிரி அவங்களுடைய ஹீரோயின்ட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்குற மாதிரி சில சீன்ஸ் இருந்துச்சு. சீரியஸாக அந்த ரோல்ஸ் கூட அந்த அளவுக்கு எனக்கு ஞாபகம் இல்லை. அந்த அளவுக்கு ஒரு சீரியல் எடுத்து வச்சுட்டாங்க. சரி, ஓகே, பல்லவி ஓகேங்க. ஸோ ஹீரோயின்ட்ட போயிட்டு அவங்க வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஹீரோயின்மே கூட அந்த இடத்துல கோவமாக இன்னுமே இருக்கிற மாதிரி சீன்ஸ் இருக்குது. ஸோ அவர் ஒரு வேளை கடலில் விழுந்து அதுக்கப்புறம் தெரிஞ்சு கொஞ்சம் பாசிட்டிவாக மாறுற மாதிரி சீன்ஸ் இருக்கும்னு நினைக்கிறேன். But anyway, serial come to the end இல்லையா? எதிர்பார்த்த மாதிரி கிளைமேக்ஸ் இல்லை அப்படிங்கிறதான் ஒரு உண்மை. நிறைய ட்ராக்ஸ் நடுவில் இன்க்ளூட் பண்ணியிருக்கலாம். இப்போ வில்லி வந்து உடனே மாற்றினது இதெல்லாம் கொஞ்சம் சீரியலில் கொஞ்சம் ஏற்றுக்க முடியாத சில விஷயங்கள் தான். நிறைய ஆர்டிஸ்ட் வச்சு கொண்டு வந்த சீரியல் இப்படி ஆரம்பத்தான் முடிக்கிறாங்கன்னு நினைக்கும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குது. பட் எனிவே, கம்மிங் பிப்ரவரி 15த்தோட சீரியல் 3:30 கிளைமேக்ஸோட முடிக்கிறாங்க. ஸோ அடுத்து ஒவ்வொரு ஆர்டிஸ்ட்டுமே பேக் டு பேக் வேறு வேறு சீரியல்ஸில் கமிட் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ப்ரொடக்ஷனில். ஸோ ஆல்ரெடி பல்லவிக்கு வந்துட்டு பைரவி அப்படின்ற ஒரு ப்ராஜெக்ட், சாரி பைரவி அப்படின்ற ரோலில் சிந்து பைரவி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த மாதிரி திரவமிக்கு இப்போ ஒரு சிந்து பைரவி சீரியல் கொடுத்தாச்சு. ஸோ ஹீரோயினுக்கும் மற்ற ஆர்டிஸ்ட்டுக்குமே அடுத்தடுத்து வேறு வேறு சீரியல்ஸில் நம்ம உடனே பார்க்கலாம் அப்படிங்கிறது மட்டும் ஒரு எனக்கு கிடைச்சிருக்க ஒரு கன்ஃபார்ம்டு ஒரு சோர்ஸ் அப்டேட். ஸோ பார்ப்போம். ஸோ இந்த அப்டேட் பற்றின உங்களோட கமெண்ட் வந்து கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்ட் அப்டேட் நெக்ஸ்ட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங் அண்ட் பை.